ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொரண்டு சுவையான உளுந்து வடை எப்படி செய்யறேன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்து 1.5 மணித்தியாலம் ஊற வச்சு நான். இனி இதை நல்ல வடிவாக கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சு தெளிச்சு விட்டு சின்ன கிரைண்டர் கப்பில் நல்லா பட்டா அரைச்சி எடுத்தாச்சு. இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி இதெல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா இதோட கொஞ்சமாக தேங்காய் பூ கூட சேர்க்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால எண்ணெய் சட்டியை வச்சாச்சா. எண்ணெய் சட்டி சூடாகி கொண்டிருக்குது. எங்களுக்கு தேவையான அளவுக்கு வடையை இந்த மாதிரி நாங்கள் எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். அடுப்பு ஆக கூட்டி வைக்கக்கூடாது, கணக்காக மீடியத்தில் வைக்கணும். கூட்டி வச்சோம்னா வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரிஞ்ச மாதிரி இருக்கும், உள்ளுக்கு அவிஞ்சிருக்காது. அதால் கணக்காக மீடியத்தில் விட்டு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான மொறு மொரண்டு உளுந்து வடை ரெடி. கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சூப்பராக பச்சை மிளகாய் சட்னி, இல்லாட்டிக்கு செத்தல் மிளகாய் சட்னி, இல்லாட்டிக்கு ரசம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். வேற லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.